வணக்கங்க. இன்னைக்கு சுவையான சென்னாங்குன்னி கருவாட்டு சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சென்னாங்குன்னி கருவாடு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நூறும் தேங்காய் அரை மூடியும் எடுத்து வச்சுருக்கேன். ஏழு எட்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சோண்டும் கருவேப்பிலை கொத்தமல்லி தலையும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உளுந்து ஐம்பது கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கருவாட்டை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அதில் வரமிளகாவும் புளியையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. இது கூட வெள்ளை உளுந்தை போட்டு நல்லா பொரிய விடுங்க. இது கூட பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா வதக்குங்க. அது கூட தக்காளி ரெண்டையும் வெட்டி போட்டு நல்லா வதக்கி எடுங்க. உப்பு கொஞ்சம் அது கூட போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதும் கடைசியில் துருவி வச்ச தேங்காய் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு ஜாரில் உளுந்தும் வரமிளகாயும் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அப்புறம் கருவாட்டையும் அது கூட போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றி நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தேங்காயை போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான சென்னாங்குன்னி கருவாட்டு சட்னி ரெடி. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.